இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி தொண்ணூற்றி எட்டுடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் செய்தி. பிரித்தானியாவில் இருபது வயதுடைய ஜேம்ஸ் கிளார்க்குக்கு மில்லியன் லொட்டரி பரிசு. நாலு ஒன்று இருபத்தி ஐந்து அன்று தேசிய லொட்டரியில் ஏழு தசம் ஐந்து மில்லியன் அதிர்ஷ்ட தொகை பவுன்ஸ்கள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. வெற்றிக்கு பிறகும் தனது பயிற்சி வாயு பொறியாளர் பணியை தொடர்ந்து செய்வ செய்வதாக ஜேம்ஸ் தெரிவித்திருக்கிறார். லண்டனில் காற்சட்டை அணியாமல் பயணம் செய்த பயணிகள். லண்டன் சுரங்கப்பாதை தொடருந்தில் காற்சட்டை உள்ளாடைகளுடன் காற்சட்டை இல்லாமல் உள்ளாடைகளுடன் பயணம் செய்யும் நிகழ்வில் பெருந்தொகை திரள் மக்கள் கலந்து கொண்டனர். குளிரை மீறி காற்சட்டை இன்றி கா கால் அணிகளுடன் பலர் அந்த ரயிலில் ஏறியதைக் கண்ட பயணிகள் ஆச்சரியம் அடைந்தனர். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நியூயார்க்கில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணமானது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லண்டனில் ஆறு பேருடன் ஏழு பேருடன் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியானது பின்னர் நூற்றி ஐம்பது பேருடன் கவனத்தை ஈர்த்து இப்போது ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தில் இப்படி ஒரு நாள் ஒழுங்கு செய்து இந்த நடவடிக்கையில் ஈடுப ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கிலாந்து பிரதமர் உக்லே உக்ரைன் சென்று வந்து பயணத்தை முடித்து பின்னர் போலந்து பிரதமருடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார். லண்டன் பேருந்தில் கத்தி குத்து, பதினாலு வயது சிறுவன் மரணம். பதிமூணு வயது சிறுவர்கள் இந்த இதுவரை க ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதினாறு வயது பதினைந்து வயதுடைய இருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்து பதிமூணு வயது சிறுவர்கள் இறந்திருக்கிறார்கள். பதினேழாம் ஆண்டு நீதித்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில் இருபத்தி ஏழாயிரம் பதிமூணு வயது சிறுவர்கள் குண்டர்கள் பிடியில், அதாவது பத்தும் பதினேழு வயது சிறுவர்கள் இந்த குண்டர்கள் பிடித்து வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எலிசபெத் ராணி யாருக்கு பின்னர் இப்போது ராஜ குடும்பத்தில் இருந்து பிரித்தானிய இராணுவத்தில் இணைந்த இளவரசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எலிசபெத் மகாராணியார் இளைய கொமாண்டராக பணியேற்றினார். அதன் பின்னர் லேடி லூஸ் வின்சர் தன் பாட்டியாரை தொடர்ந்து இந்த இராணுவத்தில் இணைவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பிரித்தானியாவில் சாரதி அனுமதி பத்திரத்தில் மாற்றமடைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில், அதாவது லிட்டிட்டர் டிஜிட்டல் அனுமதி பத்திரமாக மாற்ற வைத்திருக்கிறார்கள், மாற்றி வைக்க வேண்டும். அவ் அனுமதி பத்திரத்தை நாங்கள் தொடர்ந்து எடுத்து செல்ல தேவையில்லை என்றும், வெளியே செல்லும் போது இந்த டிஜிட்டல் மூலம் இந்த சாரதி அனுமதி பத்திரத்தை கொண்டு செல்லலாம் எனவும், இது கைத்தொலைபேசியிலேயே நாங்கள் இதனை பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அர இது செல்லுபடியாகும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் வாழ்ந்த பெரும் பணம் பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்கிறார்கள். அதாவது இதுவரை பத்தாயிரத்தி எண்ணூறு கோடீஸ்வரர்கள் பிரித்தானியா நாட்டை விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். இவர்கள் இத்தாலி, சுவிட்சர்லாந்து, ஸ்பெயின், மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். லேபர் அரசாங்கம் வந்த பின்னர், அதாவது வரிகள் உயர்த்தப்பட்ட காரணத்தினால் இந்த கோடீஸ்வரர்கள் பிரித்தானியாவை விட்டு வேறு இடங்களுக்கு மாறிக்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை என்று இருபது இடங்க இட இருபது இடங்களில் பேரணிகள் நிகழ்த்தப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது வன்கொடுமைகளும் தனியாக பெண்கள் வெளியே செல்ல முடியாது என்று பேரணியில் ஈடுபட்டு பதாதைகளுடன் பெண்கள் ஊர்வலமாக லண்டனில் பல இடங்களில் இந்த பேர் ஊரணியை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வாகனங்கள் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினர் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள். இந்த வாகனங்கள் யாருடையது என்று கூட கண்டு பிடிக்க முடியாத அளவில் இருக்கிறதாகவும், பல வாகனங்களுக்கு வரிகள் கட்டவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் புது புதிய சுவிட்சர்லாந்துடன் புதிய ஒப்பந்தம். இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில்முறை வேலை செய்ய பிரித்தானிய பிரசர்கள் பிரித்தானிய பிரசர் பிரஜைகளுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதாவது வழக்கறிஞர், ப பனி சறுக்கும் பயிற்சியாளர்கள், சாரதி இன்ஸ்பெக்டர்கள் இவர்களுக்கு பிரித்தா சுவிட்சர்லாந்தில் வேலை செய்வதற்கு, பணியாற்றுவதற்கு இந்த ஒப்பந்தத்தில் கை கையிடப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.